பிஸ்மில்லா. இது நியூ டெல்லியில் சுற்றிட்டு இருக்கோம். இப்போ ஒரு மார்க்கெட் சுற்றி பார்த்து சும்மா சுற்றி பார்க்கறதுக்காக நாங்கள் போய்கிட்டுருக்கோம். இப்போ கிளைமேட்டு நல்லா கூல்டாகிடுச்சு. மணி 5:30 மணி. கிளைமேட் ரொம்ப கூல்டாகிடுச்சு. அதில் ரஷ்ஷாக இருக்குது. பரவாயில்ல மார்க்கெட்டு. இது ஒவ்வொரு ஏரியாவும் இப்போ காட்டுறேன் பாருங்களேன். மக்கள் வாழ்வாதாரம்லாம் இங்கே ஏர்ன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்தான். அந்த அளவுக்கு தான் போயிட்டுருக்கு இங்கே. என்னென்னு தெரியல. அவ்வளோ சொல்லக்கூடிய லெவலெல்லாம் ஹை கிளாஸாக இல்லை மக்கள். சில சிட்டி கவர்மெண்ட் சிட்டி நல்லா இருக்குங்காங்க. நான் இது வரைக்கும் அந்த மாதிரி சிட்டி பார்க்கவே இல்லை. நான் பார்த்தது ஃபுல்லாக நம்ம மெட்ராஸ் கூட சூப்பராக இருக்குது. மெட்ராஸ் அவ்வளோ சூப்பராக சொல்லுவேன், அதை விட கம்மியாக தான் இங்கே இருக்குது. குஜராத்தில் சூரத்தில் இருந்தேன். அங்கேயாச்சும் பாப்புலேஷன் கம்மி, ரொம்ப பெரிய சிட்டியாக இருந்துச்சு இது. இந்த சிட்டியில் பாப்புலேஷன் அதிகமாக இருக்குது. அவங்க வாழ்வாதாரமும் அவ்வளோ சொல்லக்கூடிய லெவலில் ஹை லெவலாக இல்லை. என்ன சொல்கிறது, என்ன சொல்கிறது, மக்கள் என்ன சொல்கிறது? எல்லாம் படித்த அதிகாரிகளும் இருக்காங்க, பெரிய பெரிய புலிகள் இருக்காங்க, கார்ப்பரேஷன் புலிகள் இருக்காங்க. அப்படி இருந்தும் சொதப்பலாக தான் இருக்குது. நம்ம நாட்டு மக்களை நல்லா வாழ வைக்கணுங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. ஃபஸ்ட்டு எப்போவுமே நம்ம மக்கள் நம்ம மக்கள் தான். நம்ம நாட்டுடைய மக்கள் வெரி இம்பார்ட்டன்ட். நல்ல மக்கள், பாடுபடக்கூடிய மக்கள், படித்த மக்கள், எந்த வித வன்முறைக்கு எதுக்கு ஆளாகாத மக்கள், நல்ல மக்கள் வாழக்கூடிய இடம். எல்லா மக்களையும் சூப்பராக வாழ வைக்கணும்னு தான் என்னுடைய ஆசை. அதிகாரிகள் செய்வார்களாங்கிறது என்னுடைய கோரிக்கை இருக்குது. செய்வார்கள், செய்வார்கள். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் சில அதிகார வர்க்கத்துக்கு அடங்கிப்படுறாங்க. ஆனால் டெல்லியை பொறுத்தளவுக்கு போலீஸ்க்கு மக்கள் பயப்படுது. போலீஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுது. நம்ம டெல்லியுடைய ரோட்டை பாருங்களேன், ஒரு இடத்த எப்படி இருக்குது, டெல்லி ரோடு எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு ரோட்டுக்கு பேர் வச்சுருக்காங்க நிறையா, ஆனால் பேர் தெரியல. ஆனால் நியூ டெல்லி இது பேர் நியூ டெல்லி. ஓல்டு டெல்லிங்கிறது ஓல்டு டெல்லி தான். சும்மா ஒரே பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இல்லை. டேர்ட்டின்னு சொல்லக்கூடாது, அவ்வளோ நல்லா இல்லை, அவ்வளோ சொல்லலாம். வார்த்தைகள் கொஞ்சம் பார்த்து தான் பேசணும். எனக்கா சில பேருடைய மனசு வேதனை ஆகிடும்ல. இது பழ மார்க்கெட்டு, ஃபுட் மார்க்கெட்டு. மக்கள் எல்லாமே சும்மா அப்படியே சுற்றுறாங்க, சும்மா உட்காந்துருக்காங்க. ஊரில் கிராமத்தில் இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி உட்காந்துருக்காங்க. அது ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இதே 1.25 கோடிக்கு உள்ள காரு டாக்ஸி ஓட்டுறாங்க. அது எதில் சேர்க்குறது, எதில் சொல்கிறதுன்னு தெரியல, அந்தளவுக்கு இருக்குது. சரி, வாழ்த்துக்கள், இணையாக வாழ்த்துக்கள். இதில் மெயின் என்னென்னா இ டாக்ஸி இருக்குது, ஷேர் டாக்ஸி இருக்குது, அது நல்லா இருக்குது. பாக்கி இந்த நிஜாமுதீன் ரயில்வே ஸ்டேஷன்லாம் மக்களுடைய ஏழ்மை சூழ்நிலை பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருக்குது. வச்சு லோடிங் வச்சு இழுத்துட்டு வராங்க ஃபுல்லாக. மனிதனை வச்சு இழுக்கிறதுங்கிறது ஒரு பெரிய கஷ்டம். மனிதனை வச்சு இழுக்கிற மாதிரி சாமான்களை லோடிங் வச்சு அப்படி இழுத்துட்டு வராங்க. இப்போ நம்ம சிட்டியில் தான் மாடுகள் மேய்க்கும் அப்படின்னா டெல்லியிலேயும் மாடுகள் சில இடத்துல சுற்றுது. என்னத்த சொல்கிறது?
அதான் ஒரு தலைவர் சொல்லி காட்டினார், என் கார் ஓட்டையாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு கார் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அதில் போய் உட்காருவேன், என் காரை விட ஓட்டையாக இருக்கும், என் காரை பெட்டரா அப்படிம்பாரு. அது மாதிரி நம்ம பார்க்கும்போது சில பேர் இதெல்லாம் சொல்லும்போது என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல, அவ்வளோ கஷ்டம். நான் நினச்சேன் நியூ டெல்லி அப்படிங்கும்போது ஒரு டாப்பான சிட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அந்த மாதிரி டாப்பான சிட்டின்னு சொல்ல எனக்கு தெரியலை. ஆனால் மக்கள் க்ரௌடு, ஓவர் க்ரௌடு, எல்லாம் அன்றாடங்காட்சி மாதிரி பானுக்குன்னு எல்லாமே ரோட்டில் போட்டு அப்படியே கடையில் பப்ளிக்கில் வச்சுருக்காங்க. இதே பானுக்காக கேஸை போட்டு உள்ளே தள்ளுது எங்கள் திருவாரூர் மாவட்டத்து போலீஸ் அதிகாரிகள் தான். இங்கே அப்படியே இருக்குது பாருங்கள். இந்த பாலம் பிரிட்ஜ் பாலம், பிரிட்ஜ் பாலம் இல்லை, இது ஒரு ஷாப்பிங் மால் போட்டுருக்கு. ஓகே, ஏதோ ஷாப்பிங் மாலு பாருங்க.
எனக்கு தான்.
ஓகே, அடுத்து ரோடு, ரோட்டுடைய அழகை பாருங்கள். நேரம் அழகு, ரோட்டுடைய அழகை பாருங்கள். ஒரு இடத்துல நல்லா பிரிட்ஜு போய் டேனாவரத்துக்கு வழி போட்டு வச்சுருக்காங்க, நல்லா இருக்குது. ஏன்னா மாடு எப்படி மேய்க்கி சுற்றுது பாருங்கள், மாடு ரோட்டுள்ளேயே மாடு சுற்றுது. டெல்லியில் ஒவ்வொரு இதான் சென்னை மாநகர சிட்டி அப்படிம்பாங்கல்ல, பேரூராட்சி மாநகரம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இதை சொல்லலாம். பரவாயில்ல, யூனியன் பிரதேச மாதிரி சொல்லலாம், அவ்வளோ இருக்குது. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், மிக வாழ்த்துக்கள். இதில் என்னட்டாக்கா பெஸ்ட்டு ரேப்பிடோ சிஸ்டம், தனியார் பைக்கில் போகிறதெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறதுனால நல்லாயிருக்கும். பெரல்ஸு ஒமக்ஸி ஹோட்டல்னு நினைக்கிறேன் இது. இங்கெல்லாம் காஸ்ட்லியாக இருக்கும். அதில் டவர்ஸை பாருங்கள், சில டவர்ஸ் எல்லாம் இருக்குது.
போட்டு விடு.
இது மெட்ரோ போகிறதுக்காக வழி. மெட்ரோ ரோட்லேருந்து போயிட்டு உள்ளே போகுதுன்னு நினைக்கிறேன்.
நம்பரை போட்டு விடு. போட்டு விடுறேன்.
மெட்ரோ. இந்த ரோட்டுடைய பேர் இது வரைக்கும் தெரியலை.
நம்பரை போட்டு விடு. நம்பரை போட்டு
Natural gift with luxury builds. எது சொன்னாலும் மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தினா தான் மெயின், வெரி இம்பார்ட்டன்ட்.
இல்லை இல்லை இல்லை, நம்பரை போட்டு விட்றேன்.
வாழ்வாதாரத்தை உயர்த்தினா தான் அது லுக் இருக்கும்.
சார் பாய்,
அனுப்பிவிடு 4 ரூபா.
நல்லா இருக்கீங்களா?
லேண்ட்மார்க் ஹோட்டல் நினைக்கிறது.
லைனில் இருக்காப்புல, இவர் இருக்காப்புல இல்லை,
Okay, landmark tower, landmark tower hotel அது. இது என்ன ஒரு டவராக இருக்குது, என்ன டவருன்னு தெரில.
சுல்தான் சுல்தான் லைனில் தான் இருக்காப்புல.
எலிகேட், எலிகேட் ஒரு காம்ப்ளெக்ஸு பின்னாடி.
ஏதோ ஒரு வண்டி கேட்குறாப்புல. ஒரு 5000 ரூபா மச்சான்.
நெய்பா பசிபிக், பசிபிக் அது
நம்ம யாருண்ணா அது சொல்லுங்கள் லைன்.
நெய்பா பசிபிக். சரி, ஆனால் வெரி இம்பார்ட்டன்ட் சொல்ல வேண்டியது, டெல்லி ஃபுல்லாக ஓடக்கூடிய கார்கள் பொல்யூஷனே இல்லை சுத்தமாக. ஒன்று. ரெண்டாவது என்னென்னாக்கா, இந்த பஸ்ஸுகள் ஃபுல்லாக கவர்மெண்ட் பஸ்ஸு எலக்ட்ரிக் பஸ்ஸாக மாற்றிட்டாங்க. எலக்ட்ரிக் சார்ஜிங் சிஸ்டத்தில் ஓடுது. நிறையா ஓரளவுக்கு ரீச்சஸ்ட்டு ஹையஸ்ட்டு பீப்புள் இருக்காங்கள்ல, அவங்க எல்லாமே ஒரிஜினல் டெல்லிக்காரங்க மாதிரி தெரில, எல்லாம் வெவ்வேறு ஸ்டேட்லேருந்து வந்து இங்கே தங்கியிருக்க மாதிரி தெரியுது. பாக்கி இங்கே டெல்லி மக்களுடைய வாழ்வாதாரம்லாம் பார்க்க கஷ்டமாக தான் இருக்குது.
ஆ சார்.
ஓகே, தெரிஞ்சுங்க.
ஆ சரி சார்.
வாழ்த்துக்கள். இது யூடியூப்காக எடுத்திருக்கேன்.
சரி சார்.
வாழ்த்துக்கள். பார்த்தமைக்கு நன்றி. ரோட்டை காட்ட பாருங்க.
எல்லா இடத்துலையும் மேம்பாலம் அந்த சிஸ்டம் கொடுத்துட்டாங்க, பரவாயில்ல. டிராஃபிக்கு ஃப்ளோட்டினாக போயிட்டு இருக்குது. அது நல்ல ஐடியா, நல்ல சூப்பரான சிஸ்டம் அது. இந்த இது சென்னையிலே ஆல்ரெடி இருக்குது அது. ஆனால் குறை சொல்ல முடியாது, சென்னையிலே அது இருக்குது. வாழ்த்துக்கள்.